ஊரே மணக்க நாக்கு ருசிக்க வில்லேஜ் ஹெல்த் புடி ஸ்டைல நம்ம ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் நண்பர்களே இதே மாதிரி ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு வந்து தயார் பண்ணி சாப்பிட்டு ஒரு நாக்குக்கு ருசியா இருக்கும் இட்லி தோசை சப்பாத்தி பரோட்டா வெள்ள சாதம் அனைத்து சாதத்துக்கும் அவ்வளவு ஒரு அருமையா இருக்கும் ஒரு தட்டுக்கு மூணு தட்டு சோறு வந்து சாப்பிடலாம் வில்லேஜ் முதற்கான வணக்கம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களேன் மேலே நம்ம வில்லேஜ் ஹெல்த் சேனல புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தவசது லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் சேனல் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்ப வில்லேஜ் ஹெல்த் ஸ்டைல ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு தயார் பண்ணிவிடுவான் நல்ல வெயில்ல காய்ஞ்ச ஆட்டுக்கறி உப்பு கண்டம் கால்கில எடுத்திருக்கான் ஆட்டுக்கறி உப்பு நம்ம நெருப்புல வந்து சுட வேண்டி சுடுற கம்பியை எடுத்து சுடுற கம்பியில அப்படி கோர்த்துக்குவோம் ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை சுட்டு அதுக்கு பிறகு ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு தயார் பண்ணி பாருங்க ஒரு ருசியா இருக்கும் சுடுற கம்பியில சேர்த்த ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை ஆட்டுக்கறியுடைய கொழுப்புத்தன்மை வந்து வெளியாகும் அந்த கொழுப்புத்தன்மை தன்மை வெளியானுச்சுனாவே உப்பு கண்டத்துடைய குழம்பு ருசியே ஒரு உத்தியாசமா இருக்கும் தான் நம்ம சுட்டு சேர்க்குறோம் அதே போல நம்ம ரொம்பவும் சுடக்கூடாது மிதமான தான் நம்ம உப்பு கட்டத்தை வந்து நம்ம சுட்டுக்கணும் அளவுக்கு மீறி வந்து நம்ம சுடக்கூடாது அளவுக்கு மாரி சுட்டினோம்னா கரீரும் ஒரு அரை தரத்துக்கு வந்து நல்லா ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை வந்து நல்லா சுட்டுக்கணும் இந்த ஆட்டுக்கறி உப்பு கண்டம் பக்குவம் எங்கள் அத்தை வந்து சொல்லி கொடுத்தது அரை தரத்துக்கு ஆட்டுக்கறி உப்புக்கண்டத்தை வந்து நல்லா சுட்டுக்கிட்டோம் இனிமேல் தண்ணியில் அலசி அதுக்கு பிறகு வந்து நம்ம அம்மியில் நச்சு வந்து நம்ம சேர்த்துக்கிற போகிறோம் இந்த கொழுப்பு தன்மை வெளியாக இருக்கீங்களா இந்த மாதிரி நல்லா கொழுப்பு தன்மை வெளியானாவே அந்த உப்புக்கண்ட குழம்புக்கு வந்து அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் சுட்ட உப்பு கண்டத்தை நல்லா அலசிக்கிட்டோம் இந்த மாதிரி சின்ன உரம்லையோ அல்லது அம்மியிலையோ நெருப்பில் சுட்ட உப்பு கண்டத்தை சேர்த்து இந்த மாதிரி நல்லா நச்சுக்கிறோம் இந்த மாதிரி நச்சு சேர்த்தோம்னா இல்லை குழம்பு வந்து நல்லா சார்ந்து நல்லா டேஸ்ட்டு வந்து கொடுக்கும் இந்த மாதிரி நல்லா நச்சுக்கிட்டோம் உப்பு கண்டத்தை இதே மாதிரி எல்லா உப்பு கட்டத்தையும் நம்ம நச்சுக்கிறோம் ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு நம்ம தயார் பண்ணுறதுக்கு மண்கடாய வச்சுக்கிறேன் மண் கடை நல்லா காஞ்சிருச்சு ரெண்டு தேக்குராண்டி கடலை நல்லா சேர்த்துக்குறேன் ஒரு தேக்குராண்டி சோம்பு சேர்த்துக்குறேன் வாசத்துக்கு கரும்பு மசாலா பட்டை வகையில் சேர்த்துக்குறேன் மூணு பச்சை மிளகாய் அலசி கீரி போய் சேர்த்துக்குறேன் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் உரிச்சு அலசி சின்ன சினம் நறுக்கி சேர்த்துக்குறேன் சேர்த்த சின்ன வெங்காயத்தை அப்படியே நம்ம வானியில் வதக்கு வதக்கு நல்லா வதக்கி அலசியில் கருவேப்பிலை மூணு எனக்கு சேர்த்துக்கிறேன் கா கைப்பிடி அளவு புதினாவில் எடுத்து அலசி இப்போ சேர்த்துக்கிறேன் சேர்த்த கருவேப்பில புதினாவையும் அப்படியே எண்ணெயில் சின்ன வெங்காயத்தோட நல்லா வதக்கி கல்லுப்பு அரை தேக்கு ரெண்டு சேர்த்துக்கிறேன் சின்ன வெங்காயம் அவ்வளோக்கு அவ்வளவு நல்ல எண்ணெயில் வதக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளவு நல்லா இருக்கும் குழம்பு சின்ன வெங்காயம் நல்ல புண்ணாரம்ப நல்லா வதைக்கிட்டேன் ஒரு தேக்கு ரெண்டு இஞ்சி பூண்டு விழுதுகளை சேர்த்துக்கிட்டுருவோம் சேர்த்த இஞ்சி பூண்டு விழுதுகளை நல்லா அப்படி பச்சாவாடை போற அளவுக்கு எண்ணெயில நல்லா நல்லா கிண்டுக்கு சேத்த இஞ்சி பூண்டு விழுதுகள் பச்சை வாட போற அளவுக்கு நல்லா எண்ணெயில வதக்கிட்டேன் அரை தேக்கரண்டி மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன் காரத்துக்கு ஒரு தேக்கரண்டி தூள் சேர்த்துக்கிறேன் மல்லி சீரகம் சோம்பு எல்லாம் கலந்து அரைச்ச தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் அத்தனைக்கு கரம் மசாலா கா தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் சேத்த மசாலாவை நல்லா சின்ன வெங்காயத்தோடை நல்லா அப்படி வதக்கி விட்டு நூறு கிராம் தக்காளிப்பழம் எடுத்து அலசி சின்ன சின்னவாக நறுக்கி போய் சேர்த்துக்குறேன் சேர்த்தேன் தக்காளி பழத்த அப்படியே எண்ணெயில் நல்லா வதக்கி நம்ம சேர்த்தா தக்காளிப்பழம் மசாலாவை நல்லா வதக்கிட்டோம் இப்போ கால் லிட்டர் தண்ணி வந்து இப்போ சேர்த்துக்குறேன் நல்லா வேணாம் கொதிக்கட்டும் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டேன் நம்ம கூட்டி வச்ச குழம்பு நல்லா கொதிச்சு பாருங்க நல்லா வத்திருச்சு பாருங்கள் அதேபோல் எண்ணெயும் பிரிஞ்சிருச்சு தண்ணியில் அரை மணி நேரம் ஊற வச்ச ஆட்டுக்கறி உப்பு கண்டத்தை இப்போ சேர்த்துருவான் சேர்த்த உப்புக்கண்டம் அந்த குழம்புல நல்லா கொதித்து அந்த உப்புக்கண்டம் வந்து அந்த குழம்பை வந்து உள்வாங்கணும் அந்த குழம்பை உள்வாங்கினத்த ஆட்டுக்கறி உப்பு கண்ட குழம்பு சாப்பிடையில் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும் நல்லா கொதித்து நல்லா வத்தட்டேன் குழம்புல உப்பு கண்ட நம்ம சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு ஐம்பது கிராம் பாசி பருப்பை நல்லா கொழைய வேக வச்சு இப்போ சேர்த்துக்கிறான் பாசி பருப்பு சேர்த்து பாருங்க அவ்வளோ ஒரு ருசியாக இருக்கேன் சேர்த்த வேக வச்ச பாசிப்பருப்பை அப்படியே நல்லா அப்படியே கிண்டி விடுறோம் உப்பு கண்ட குழம்புல பாசிப்பருப்பு அல்லது தோரம் பருப்பு